T T F பற்றி முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதாவது இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா போட்டிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது டெலிகாஸ்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா டிடிஎஃப்ல ஒருத்தர் வந்து வெறித்தனமாக ஜெயிச்சிருக்காரு. நூலுல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொன்னோம். நம்ம எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட் பதிமூணு பதினாலு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. ஒரு சில பேரோட பாயிண்ட்டுகள் அப்படியே புடுங்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கெல்லாம் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துருவோம். ஸ்கோர் போர்டை பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது, மஞ்சரி அப்புறமேட்டு இவங்கெல்லாம் டாப்ல இருக்காங்க. இன்னொருத்தரோட பாயிண்ட் எல்லாம் பிடுங்கிருச்சா, யார் யாருக்கு பாயிண்ட் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். விஜே விஷால், அருண், அப்புறமேட்டு பவித்ரா, ஜாக்லின் இவங்கெல்லாம் ஜீரோ வாஷ் அவுட் பண்ணி விட்டாங்க. இவங்க நாலு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கூட இல்லை. இவங்க பாயிண்ட்டுகள் அனைத்தையும் எடுத்து மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறத வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நான் சொல்லிட்டேன்ல, ஒன்பது பாயிண்ட்கள் எடுத்து ராணவ் இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்ட் எடுத்து தீபக் அவர்கள் இருக்காரு. பதினோரு பாயிண்ட் எடுத்து முத்து அவர்கள் இருக்காரு. பதிமூணு பாயிண்ட் எடுத்து மஞ்சரி அவர்கள் இருக்காங்க. இரண்டாவது இடத்துல பதிமூணு பாயிண்ட் எடுத்து சௌந்தர்யா இருக்காங்க. அப்போ முதல் இடம் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து ரயான் அவர்கள் இருக்காங்க. பதினைந்து பாயிண்டுகள் எடுத்து டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தோக்கடிக்க இது அப்டேட் ஆல்ரெடி எல்லாரும் சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்துருச்சு. ரயான் T T F வந்து வின் பண்ணிட்டாரு. நூலில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் மஞ்சரியும் வந்து விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் வந்திருக்கு. அவங்க அக்கா சொன்ன மாதிரி சொல்லி வச்சு அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் T T F வந்து அடிச்சு தூக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொன்னோம். இந்த டாஸ்க்ல எனக்கு வந்து உடன்பாடு இல்லவே இல்லை. எனக்கு இன்னைக்கு காலையில கூட ஒரு டாஸ்க் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஃபோட்டோலாம் இருக்கும், அந்த இது தள்ளி விடுவாங்க, தள்ளி விட்டு யார் இது விழுதோ அவங்க ஃபுல் பாயிண்ட் போகணும் அப்படின்றதுலாம் நடந்துச்சு. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லின், அருண், விஜய் விஷால், பவித்ரா அவங்களோட பாயிண்ட் எல்லாமே பறிக்கப்பட்டது. அதெல்லாம் எனக்கு உடன்பாடே இல்லை. இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் நடக்குது. இது எல்லா டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி T T F மாதிரியே தெரியல, ஒரு மாதிரி பயாஸ்டாக இருக்குது. கொஞ்சம் வெறித்தனமாக கொடுத்துருந்தா எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு சில டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இவன் கேப்பபிலிட்டி இருக்கான், இது வந்து இவனால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ நாள் எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஃபிசிக்கல் டாஸ்க்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அருண்லாம் ஜீரோன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். மைண்ட் கேம்லாம் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முத்துக்குமரன் அடிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஓடி ஆடி விளையாடுறதுல அப்படின்னா ரயான் வந்து கண்டிப்பாக ஓடி கிடி முடிச்சிருவான்னு அவனுக்கு தெரியும். இது எல்லாமே பேஸ் பண்ணி என்னன்னா ரயானை பேஸ் பண்ணி இருக்க மாதிரி நம்மளுக்கு தோணுது. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. விஜய் விஷால தான் இவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டானே. ஆனால் விஜய் விஷால் கடைசியில் ஸ்கெட்ச் அவனுக்கு இல்லை நண்பா, அவனுக்கு தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் கடைசி நேரத்தில் எல்லா பாயிண்ட்டும் போயிட்டு வெளியிலையும் போயிட்டாரு. ரயான் தட்டி தூக்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாக பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. என்ன ஒரு ஆச்சரியம். நான்லாம் வெளியில போயிடுவான்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நாலு பொசிஷன் தான் ஃபீல்டு. சௌந்தர்யா, முத்து, ஜாக்லின், தீபக் இருக்காங்க. மஞ்சரி வந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா ரயான் வந்து கடைசியாக தான் வந்து அந்த மகா வினய் மகாதேவ் அப்படின்ற மாதிரி அஞ்சாவது இடத்துல வந்து அவர் இருந்துட்டாரு. அடுத்த வாரம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பொட்டி வரும், விஜே விஷால் தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஓட்டிங் அடிப்படையில் கடைசியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பவித்ரா மஞ்சரி தான் ரொம்ப கடைசியில் இருக்காங்க. அருணுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஓட்டுக்கள் இல்லை. விஜே விஷால் அண்ட் ரயான் பார்த்தீங்கன்னா சரசர சரன் மேலே போயிட்டாங்க. அன்அஃபிஷியல் ஓட்லையும் அப்படி தான் இருக்குது. அஃபிஷியல் ஓட்லையும் பார்த்தீங்கன்னா ரயானுக்கு நல்ல ஓட்டுகள் விழுகுது அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் T T F வந்து ரயான் அடிச்சிருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.